Welcome to KAG waterproof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. சங்க தமிழ் இலக்கியங்கள்ல தலைவன் பொருளீட்டுறதுக்காக வெளிநாடுக்கு போவான். தலைவி தலைவன் எப்போ திரும்பி வருவார்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இது அந்த காலம். தலைவன் வேலைக்கு போகிறது, தலைவி வீட்டிலே கிடக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் தலைவனும் வேலைக்கு போகிறான், தலைவியும் வேலைக்கு போவான். வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக அரபு நாடுகளுக்கு நிறைய பெண்கள் வீட்டு வேலை செய்கிறதுக்கு போகிறாங்க. ஆனால் இப்படி போகிறவங்களில் நிறைய பேர் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அபய குரல் எழுப்புறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
வாழ வழியில்லாமல் வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் தவிக்கின்ற குடும்பங்கள் இங்கு நிறைய இருக்கிறது. 3 வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுகிற குடும்பங்களும் நம்மை சுற்றி நிறைய இருக்கிறது. எப்படியாவது வெளிநாட்டில் மட்டும் ஏதோ ஒரு வேலை கிடைத்துவிட்டால் நம் குடும்பத்தின் தலையெழுத்தையே மாற்றிவிடலாம் என தவறாக மனக்கணக்கு போட்டு அங்கு செல்வதில் இருக்கும் ஆபத்துகளை சற்றும் உணராமல் மீள முடியா பல சிக்கல்களில் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். அப்படி ஆபத்தை உணராமல் தங்களுடைய கஷ்டங்களை நினைத்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவர்கள்தான் கஸ்தூரி, மாசிலா, ராஜேஸ்வரி, வசந்தாமணி, அமுதா போன்ற பெண்கள் சவுதி மற்றும் குவைத் நாடுகளில் அனுபவித்த கொடுமைகளை பட்டியலிடும் போது நெஞ்சமே பதறுகின்றது.
இவ்வளோ சோறு போடு சார், நான் அழுவேன் பசிக்குதுன்னு. போய் என்ன அழுதாலும் சாப்பாடே போட மாட்டாங்க சார் எனக்கு.
கொடுமை பண்ணிட்டாங்கன்னா அடித்து இதேமாரி என்ன பண்ணாங்க, நான் என் கை காலை பிடிச்சி இதுமாதிரி துணி துண்டு ஒன்று இருந்துச்சு, அந்த துண்டு கழுத்தில் இறுக்கிட்டாங்க.
அவ்வளோ அடி அடின்னு அடித்து காலை தூக்கி நெஞ்சில் வச்சு அப்படியே அழுத்துறாங்க. தொண்டையில் கையை வச்சு அப்படியே அழுத்துறாங்க.
பாயஞ்ச பங்கல்ல போய் என்னை மட்டும் தனியாக விட்டுட்டாங்க. அங்கே ஒரு ஃபுல்லாக இருந்தேன்.
வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் கஸ்தூரி. வேலைக்காக சென்று மொழி தெரியாத அந்த இடத்தில் தன்னுடைய ஒரு கையையே இழந்து மற்றொரு கையில் உயிரை பிடித்தபடி ஊர் திரும்பியுள்ளார் 60 வயதான கஸ்தூரி. மிகவும் ஏழ்மையான குடும்பம் கஸ்தூரியுடையது. தன்னுடைய பிள்ளைகளுக்காக, அவர்கள் படும் கஷ்டத்திற்காக தன் வயதையும் மீறி வெளிநாட்டுக்கு வேலைக்குச் சென்று அவர்கள் கஷ்டங்களை போக்க நினைத்துள்ளார் கஸ்தூரி. ஆனால் ஆரம்பத்திலேயே தனக்கு ஏதோ ஆபத்து நடக்கப் போவதாக உணர்ந்திருக்கிறார். அதற்கு காரணம் ஏஜென்ட்டுகள் செய்த குளறுபடி.
வெளிநாட்டுக்கு போனால் உனக்கு வெளியே போனால் வீட்டு வேலை செய்தால் வீட்டு வேலை செய்தால் உனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க சார். அப்போ நான் அவங்களுக்கு நான் வெளிநாடு வரதா இருந்தால் குவைத்து தான் வருவேன், சவுதியெல்லாம் நான் வர மாட்டேன்னு சொன்னேன் சார் ஏஜென்ட்டுக்கு. இது எனக்கு தெரியாது சார். அவங்க அரபியா எட்டு போகிறது எனக்கு தெரியுது, சவுதி எட்டு போகிறது. திருச்சி போன பிறகு தான் சார் எனக்கு தெரியுமே. நான் அங்கேயே கேட்டேன் சார் அந்த திருவண்ணாமலை ஏஜென்ட்டு, நான் வந்து குவைத்து தானே போட்டேன், நீ ஏன் எனக்கு சவுதி அரேபியா போட்டீங்க அப்படின்னு நான் கேட்டேன் சார் அவங்கள. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா இந்த இடத்துல உனக்கு சம்பளம் ஜாஸ்தி, அதனால் உனக்கு இங்கே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்.
கஸ்தூரி செல்ல நினைத்த இடத்திற்கு பதில் ஏஜென்ட்டுகள் இவரை வேறே இடத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஏஜென்ட்டுகளை நம்பி ஏமாந்த கஸ்தூரி தனக்கு பிடிக்காத சவுதிக்கு வந்து இறங்கினார். தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தன் குடும்ப கஷ்டத்திற்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருந்து விட்டார். ஆனால் அங்கு நடந்த நிகழ்வுகள் அவரை குலை நடுங்க செய்துள்ளது.
நீ போய் அங்கே இறங்குனியா அங்கேருந்து உனக்கு உன் ஆள் வந்து உன்னை இட்டு முடிவாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னான். நான் அழுதேன் சார். நான் இன்றைக்கி தான் வந்து இறங்குனேன், எனக்கு தெரியாத நைட்டில் போய் என்ன அனுப்புறீங்களே, நான் எப்படி போக முடியும், 6 ஹவரு நான் ஒண்டியே இருக்கிறேன், என்னால் போக முடியாதுன்னு ஒரே அழுதேன். அந்த டிரைவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். போய் தமிழ் ஆள் ஒருத்தர் இட்டுன்னு வந்தான். இந்த அம்மா அழுகுறாங்க என்னன்னு கேளு. நான் தமிழ் ஆளுகிட்ட இது போல் சொன்னேன் சார். அவன் வந்து நில்லுமா, இவங்க வந்து உன்னை அங்கே யாரும் இல்லை, உன்னை அவங்க வீட்டு மரங்க வந்து இருப்பாங்க அங்கே, நீ போய் அங்கே இறங்கிட்டா அவங்க வந்து இட்டுன்னு கூட்டின்னு போயிடுவாங்க, நீ பயப்படாத போகலாமான்னு சொல்லிட்டாங்க சார். சரி, நான் அங்கேருந்து பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டு சார், உக்காந்துட்டு பஸ்ஸில் 6 ஹவர் அழுதுனே போகிறேன் சார். நான் பின்னாடி வந்து ஒருத்தன் உக்காந்தான் என் பின்னாடி, அந்த லைட் போட சொல்லி டீ கடையில். அப்போ நான் பயந்துட்டேன் சார், ஒரே அழுதுட்டேன். அப்புறம் அந்த டிரைவர் பையன் எழுந்து வந்து, இது லேடி கோ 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 அப்படின்னு அந்த டிரைவர் பையன் திட்டிட்டான் சார் அவங்கள. அதோட இருந்து வெளியே போயிட்டான்.
வேலை செய்யும் இடத்திற்கு வந்து சேர்ந்தவருக்கு அந்த வீட்டில்தான் தன்னுடைய கையை இழந்து உயிருக்கு போராடும் நிலை ஏற்படும் என்று அவர் சற்றும் நினைத்திருக்க மாட்டார். எப்போதும் போல வீட்டு வேலைதானே என்று நினைத்த கஸ்தூரியை வீட்டின் உரிமையாளர் அவர் வீட்டிலேயே தங்க வைத்துள்ளார். கஸ்தூரிக்கும் வீட்டின் உரிமையாளருக்கும் மொழி பெரும் பிரச்சனையாகவே இருந்துள்ளது. இதனால் சைகை மூலம் வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டு நாட்கள் கழித்து வந்துள்ளார். நாட்கள் செல்லச் செல்ல உண்ண உணவு கூட இல்லாமல் தவித்து வந்ததாக கூறுகிறார் கஸ்தூரி.
நான் இருந்தது வந்து ஒரே லேடி சார் வீட்டில், வேறு யாரும் கிடையாது. போய் நான் வேலை செய்ய சொல்ல எங்கேருந்து சாப்பாடே கொடுக்காது சார். அது காலையில் 9 மணிக்கு ஒரு ரொட்டி கொடுக்கும். போய் இதுக்கு சாப்பாடே கொடுக்காது சார் எனக்கு. எனக்கு இடுப்பு வலி வருதுமா, சாப்பாடு இருக்க முடியல, எனக்கு சாப்பாடாவது கொஞ்சம் போட்டு கொடுமா, ஃப்ரிட்ஜில் சாப்பாடு இருக்கும் சார். ஆனால் போட மாட்டாங்க சார் எனக்கு. 7 மணிக்கு நைட்டு 7 மணிக்கு தான் சார் இவ்வளோ குழந்தை கொடுக்குறாங்களே அந்த சோறு தான் சார் கொடுக்கும், மற்றது எதுவுமே எனக்கு கொடுக்குறதில்ல சார். அந்த 7 மணி நைட்டு தான் இவ்வளோ சோறு போடும் சார். நான் அழுவேன் பசிக்குதுன்னு. போய் என்ன அழுதாலும் சாப்பாடே போட மாட்டாங்க சார் எனக்கு. நான் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் சார். நம்ம கஷ்டத்துக்கு வந்துக்கிறோம். வீடு வாசல் இல்லை, பிள்ளைங்க ரொம்ப கடன் சார் எனக்கு. 3 பொட்டு பசங்களை பார்த்து சொத்து சோதனை எனக்கு எதுவுமே கிடையாது சார்.
ஒரு நாள் உரிமையாளரிடம் சென்று, என்னை விட்டுவிடுங்கள், நான் திரும்ப என் ஊருக்கே சென்று விடுகிறேன் என்று தனக்கு தெரிந்த சைகை மொழி மூலம் அவருக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் வீட்டின் உரிமையாளர் அதை காதில் வாங்கவில்லை.
இந்த அம்மா யார் யார்கிட்ட என்னென்னமோ பேசிக்கிறாங்க சார். இப்படியே தான் சைகை பண்ணேன். பாருமா அம்மா, நான் உனக்கு பிடிக்கலையா? நான் உனக்கு பிடிக்கல, பாபா வா சொல்லு, பாபா ஆத்தியம் இந்த நான் இந்தியா ஜாத்தியம் இந்தியா எனக்கு இந்தியாவுக்கு என்ன அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு அந்த அம்மாவுக்கு சொன்னேன் சார். நான் இவங்க நான் சொல்கிறது எதுவுமே காதுலயே வாங்கலை சார். என்னை பிடிச்சி தள்ளிட்டாங்க சார் இவங்க.
இதையடுத்து கஸ்தூரி அங்கிருந்து தப்பிக்க கஸ்தூரிக்கு தனது கை எப்படி துண்டானது என்றே தெரியவில்லை. தப்பிப்பதற்காக ஜன்னல் வழியே இறங்கும்போது கை வெட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறார். வெளியூருக்கு வேலைக்குச் சென்ற கஸ்தூரி நல்லபடியாக இருப்பதாகத்தான் அவரது குடும்பம் நினைத்திருக்கிறது. ஆனால் அவரோ ஒரு கையை இழந்து ஊர் திரும்பியிருக்கிறார்.
இவங்க ஆள் வரச்சிட்டா நம்ம கையிலேருந்து எல்லாத்தையும் பிடிங்கிறாங்க. நம்ம என்ன கதி ஆகுறது? இவங்க நம்ம கீழே இறங்கின்னு போனால் விளாண்டாவிலே வெட்டுன்னு சொல்லிட்டாங்க, கத்தின்னு சொல்கிறாங்க, எது எதோ சொல்கிறாங்க. இப்படி கீழே இறங்கி போனாலும் லிஃப்ட்டில் இறங்கினாலும் நம்மள எதுனா பண்ணிவிடுவாங்க இவங்க அப்படின்னு தான் என்ன பண்ணேன் சார். நான் அந்த ஜன்னலில் துணி 2 துணி என் புடவையும் நான் போட்டேன். இவங்க வர சத்தமே எனக்கு கேட்கவே என்ன பண்ணேன், அந்த புடவை 2 கையும் பிடிச்சி இப்படி கீழே தொங்கினேன் சார். தொங்கன்னு ஒன்று அதான் சார் டக்குன்னு சத்தங்க கீழே விழுந்துட்டேன் சார். நான்
தனது தாயை இந்தியா அழைத்து வர பெரும் போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது இங்குள்ள மகனுக்கு. அவர் உயிருடன் திரும்ப வந்தது கூட அதிசயம்தான் என்கிறார் அவர்.
அங்கே அமிச்சு ஏஜென்ட்டே வந்தார். இல்லை உங்கள் அம்மாவுக்கு லேசாக தான் அடிபட்டிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எங்களுக்கு தெரிய வந்தது கை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கையை கொஞ்சம் தான் வராது போய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சார். அப்புறம் சொன்ன உடனே இவங்க ஒன்றும் ஆகல, நேற்றுக்கு எங்கள் மாமியார் செத்துட்டுருக்குறாங்க, ஒன்றும் ஆகல, இவங்க எல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. அப்புறமா எங்கள் பேரனுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிச்சி வச்சுக்கிறாங்க சார். இது போல் சவுதியிலே இப்படி ஆகி போய்க்கிறாங்க உங்கள் அம்மா அப்படின்னு சொன்ன பிறகு தான் அப்புறம் எங்கள் பையன் ஊருக்காரெல்லாம் எல்லோரும் சேர்ந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு எங்கெங்கே போகணுமோ எல்லா இடத்துக்கும் போய் அழுதுக்கிறாங்க சார் எல்லாருமே.
தான் சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனையில் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு முறையில் தன்னை கொலை செய்துவிட திட்டமிட்டதாக அந்த மருத்துவமனையின் மீதும் குற்றம் சாட்டுகிறார் கஸ்தூரி. கஸ்தூரி இங்கிருந்து உயிருடன் சென்று விட்டால் இங்கு நடக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் வெளி உலகத்திற்கு தெரிந்துவிடும் என்று தன்னை சுற்றி சூழ்ச்சி நடந்துள்ளதாக அவர் நம்புகிறார்.
கட்டில் விட்டு இறங்கி இப்படி ஓடலான்னு ஓடினேன் சார். ஒரு பொண்ணு வந்து பின்னால் இப்படி பிடிச்சி என்னை இப்படி இசுக்குது சார், என்ன உள்ளுக்கு இசுக்குது சார், என்ன சாவடிக்க. ஒரு பொண்ணு வயிற்றுல இப்படி கை குத்து உள்ளுக்கு இசுக்குது சார் என்ன. ஒரு பொண்ணு கீ இப்படி துணி இந்த துணி பிடிச்சி உள்ளுக்கு இசுச்சு சார். 2 பேரும் வெளியே நின்னுக்கிறாங்க சார். ஒரு லேடி ஒரு டாக்டரும். அவங்க வந்து என்னை உள்ளே வெளியே இப்படியே தள்ளுறாங்க சார், என்னை உள்ளே தள்ளுறாங்க. அந்த நேரத்துக்கு நான் போய் இப்படி கெட்டி அப்படி புடிச்சின்னு சார், ஒரு சேவத்தில் இப்படி பைப் மாதிரி விடுவாங்கல்ல சார், அந்த சேவத்தை இப்படி புடிச்சின்னு எட்டிய கமல கமலன்னு கத்துனு சார் அந்த பையனை. அப்புறம் இவங்கெல்லாம் கத்துவேன், இவங்கெல்லாம் அவங்க பாட்டு விட்டு ஓட்டாங்க சார்.
இந்திய தூதரகம்தான் கஸ்தூரி இந்தியா வர உதவியிருக்கிறது. அதே நேரம் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை தூதரகத்தில் தெரிவித்த போதும் போதிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என ஏங்குகிறார் கஸ்தூரி. ஏற்கனவே வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்ற அனுபவம் கஸ்தூரிக்கு இருந்துள்ளது. வழக்கம் போல தான் வேலையை முடித்துவிட்டு ஊருக்கு திரும்புவோம் என்ற எண்ணத்தோடு இங்கு சவுதிக்கு வேலைக்கு வந்துள்ளார். ஆனால் இந்த முறை சவுதியில் பட்ட துன்பம் கனவிலும் நினைத்து பார்க்காத ஒன்று. அவர் செய்த வேலைக்கு சம்பளம் இல்லை, ஒரு கை போய்விட்டது, அதற்கு நஷ்ட ஈடும் பெற முடியாத நிலை என வருத்தப்படுகிறார்.
ஒவ்வொரு நாட்டிலையும் வெவ்வேறு சட்டங்கள் இருக்கும், வேற கலாச்சாரம் இருக்கும், வேற வாழ்க்கை முறை இருக்கும். அரபு நாட்டோட கலாச்சாரத்துக்கும் நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், நிறைய முரண்பாடுகள் இருக்கும். இந்த முரண்பாடுகளை பற்றி புரிஞ்சிக்காம, அங்குள்ள சட்டங்களை பற்றி தெரிஞ்சிக்காம நிறைய வேலைக்கு போகிற பெண்கள் கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம திரும்பி நாட்டுக்கு வந்துடணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் இது அவ்வளோ சுலபம் கிடையாது. அரபு நாடுகளில் வீட்டு வேலை செய்கிற பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இருக்கான்னு சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. இதுக்கு காரணம், கடந்த 5 வருஷத்திலேயே 2500 பெண்கள் அங்கே மரணம் அடைஞ்சிருக்காங்க.
திருவண்ணாமலையை சேர்ந்த மாசிலா கல்யாணமான புதிதில் தன்னுடைய கஷ்டங்களை போக்க வேலைக்கு சென்ற மாசிலாவும் இதுபோன்ற கஷ்டங்களை அனுபவித்ததாக சொல்கிறார். மாசிலா ஆதரவு இன்றி அங்குள்ள ஒரு ஏஜென்ட் ஆபீஸில் ஒரு கைதி போல் அடைபட்டுள்ளார். இந்த செய்தியை கேட்ட அவரது குடும்பத்தினர் அவரை மீட்க போராடியிருக்கிறார்கள். வீட்டு வேலை செய்யும் போது அந்த வீட்டின் உரிமையாளர் ஒரு பெண் என்றும் பாராமல் கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறுகிறார்.
வீட்டு வேலை செய்யணும், சாப்பாடு செய்யணும், துணிமணி துவைக்கணும், அவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும், எல்லாம் க்ளீன் பண்ணணும். இதுமாரி காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சா நைட்டு 2 மணிக்கு தான் தூக்கம். இந்த பசங்களை குளிக்க வைக்கணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், எல்லா வேலையும் செய்கிற வேலை தான் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் செஞ்சால் கூட சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு தான் கொடுத்து கொடுமை பண்ணுறாங்க. ஒரு ரொட்டி காலைல ஒரு ரொட்டி, சாயங்காலம் ஒரு ரொட்டி தான். ஏன் இதுமாரிலாம் சாப்பாடு வெகுத்து கொடுக்காம சாப்பிட வச்சு வேலை செய்ய முடியல அப்படின்னு கேட்டாக்கா அடிக்கிறாங்க.
மாசிலா படும் துயரத்தை கேட்ட கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மாசிலாவை எப்படியாவது மீட்க வேண்டும் என்று அவர்கள் கேட்ட பணத்தை கடன் வாங்கி அந்த தொகையை கட்டிய பிறகு அவரை ஊருக்கு திரும்ப அழைத்து வந்துள்ளனர். மாசிலா வீட்டில் வேலை செய்யும் போது அனுபவித்த கொடுமைகளை விட அந்த அலுவலகத்தில் அனுபவித்த கொடுமைகள் ஏராளம் என்கிறார்.
அவங்களும் வீட்டுக்கு போயிட்டு அவங்க இதுமாரி கொடுமை பண்ணிட்டாங்கன்னா அடித்து இதேமாரி என்ன பண்ணாங்க, நான் என் கை கால் பிடிச்சி இதுமாரி துணி துண்டு ஒன்று இருந்துச்சு, அந்த துண்டு கழுத்தில் இறுக்கிட்டாங்க. பண்ண கொடுமை தாங்க முடியாத நான் செத்துடுறேன், இங்கே தூக்கி போட்டுறாங்க அப்படின்ட்டு சொன்ன பேர் தான் இது எவரை சாமி இந்த பொண்ணு செத்துருன்ட்டு அவங்களே கூப்பிட்டு வந்து அப்புறம் ஆஃபீஸில் விட்டு போட்டாங்க.
வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றால் கை நிறைய சம்பாதித்து தங்களுடைய கடன்களை அடைத்துவிட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ ஆசைப்பட்ட கஸ்தூரிக்கும் மாசிலாவுக்கும் வெளிநாட்டு வேலை தந்த அனுபவம் மிகவும் கொடுமையானது. கேட்பாரின்றி ஒரு கொத்தடிமை போல் இருந்த இருவரையும் பல போராட்டங்களுக்கு பிறகு மீட்டுக் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் இவர்களைப் போன்று இன்னும் பலர் அங்கு இதுபோல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் உயிருடன் நாடு திரும்பிவிட்டனர். ஆனால் ராஜேஸ்வரி மற்றும் வசந்தாமணி என்ன ஆனார்கள்? திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியை சேர்ந்தவர் திருமூர்த்தி. இவரின் மனைவி ராஜேஸ்வரி 6 மாதங்களுக்கு முன் வேலைக்காக குவைத் சென்றுள்ளார்.
மேஜை வந்து நவுத்த சொல்லியிருக்காங்க. நவுத்தும் போது வுட்டு மேஜைங்காட்டி நவுத்த முடியாது ஒரு ஆள்னால. அதனால் வந்து மேல் ஃப்ளோரில் யாராச்சும் இருந்தால் இது மாதிரி வேலையாள் பணியாள் இருந்தால் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போனோங்க. போனது அங்கே ஆள் அந்த டைமில் இல்லை. அதனால் வந்து இது மாதிரி ஆள் இல்லைங்க, வந்ததுக்கப்புறம் நான் வந்து நவுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இப்போ வந்து நவுத்தி வைன்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்க அந்த வயசானவரை வந்து மேலேருந்து கீழே படிக்கட்டில் இழுத்துட்டு வந்திருக்காரு. இழுத்துட்டு வந்து கீழே போட்டு அடின்னு அடிச்சிருக்காரு. அடித்ததில் நெஞ்சு ரொம்ப வலிக்குன்னு சொல்லி கையை வச்சு இப்படி தடுத்துருக்காங்க. தடுக்கும்போது என் ஒய்ஃபுக்கு வந்து கை ஒடிஞ்சிருச்சு. இப்போ அதனால தான் கை ஒடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த வீட்டிலேருந்து ரிமூவ் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்ருக்காங்க. சாரி, இதில் ஆஃபீஸில் வசந்தாமணி அவியில் ஆஃபீஸில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னு இன்னும் தெரியல. நான் கேட்டதுக்கு ஏஜென்ட் கூப்பிட்டு கேட்டதுக்கு, வேலை செய்யலைங்க, வீட்டிலேருந்து ஆஃபீஸ் கொண்டு போய் விட்டுருக்கீங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, கை அடிபட்டுருச்சு, 3 மாதம் ஆகும், ஆனால் வந்து ரெஸ்ட் எடுக்குன்னு சொல்லி ஆஃபீஸில் விட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க.
தன் பிள்ளைகளை உறவினர் வீட்டில் விட்டுவிட்டு தன் மனைவி இல்லாத வீட்டை சுற்றி சுற்றி வருகிறார் ராஜேஸ்வரியின் கணவர். கடைசியாக தன் மனைவி தன்னிடம் பேசியதை பற்றியும் அவர் படும் துன்பத்தை பற்றியும் மனவேதனையுடன் தெரிவித்தார். வேலை பிடிக்கவில்லை என்றால் திரும்ப வந்துவிடும் வசதி செய்து தரப்படும் என்று அவர்களை நம்ப வைத்து அனுப்பிவிடுகிறார்கள். மீறி திரும்ப வர நினைத்தால் லட்சக்கணக்கில் பணம் கேட்டு மிரட்டத் தொடங்கிவிடுவார்களாம். லட்சக்கணக்கில் பணம் செலவழிக்க வேண்டிய நிலைமை கண்டு பலரும் அதிர்ந்து போகிறார்கள்.
செலவு பண்ண காசு 95,000 ப்ளஸ் வந்து அந்த up to date Kuwait to Madras அந்த டிக்கெட்டுக்கு எவ்வளோ சார்ஜோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது வந்து உங்களை விட்றாங்களாமா. அப்படி பணம் கட்டுனாலும் 1 மாதம் 2 மாதம் ஆகலாம் அப்படின்னு சொன்னாப்பிள்ளைங்க. பணம் கட்டுனாலும் 1 மாதம் 2 மாதம் ஆகலாமா அனுப்புறதுக்கு அப்படின்னு சொன்னாப்பிள்ளைங்க. அப்புறம் சரி நாங்கள் ரெடி பண்ணிட்டு வரோன்ட்டு வந்துட்டோம்.
ராஜேஸ்வரிக்கு துணையாகச் சென்ற தன் மனைவி வசந்தாமணியும் பல துன்பங்களை அனுபவித்து வருவதாக கூறுகிறார் வசந்தாவின் கணவர்.
Tiruppur மாவட்டம் ஊத்துக்குளியை சேர்ந்தவர் செல்வம். தன் மனைவியின் நிலை பற்றி பரிதவித்து போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆள்கடத்தலை போல இவருடைய மனைவியை பிணை கைதியாக வைத்துக் கொண்டு அவரை விடுவிக்க வேண்டுமென்றால் சில லட்சங்கள் தர வேண்டும் என்று மிரட்டுகிறார்களாம். தன் மனைவியுடன் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருந்த வசந்தாவின் கணவருக்கு ஒரு நாள் ஒரு வீடியோ கால் வருகிறது. அதை பார்த்த வசந்தாவின் கணவர் செய்வதறியாமல் பயத்தில் அலறி போயிருக்கிறார்.
காலையில் 5 மணிக்கு எழுப்பி விட்றாங்க. நமக்கு 5 மணிக்கு எழுப்பி விட்டாங்கன்னா நைட்டு 1 மணிக்கு தான் விட்றாங்க. அந்த 1 மணிக்கு விடும்போது தான் வந்து சாப்பிட்டுக்கணும், குளிச்சுக்கணும், துணி துவைச்சிக்கணும். இருக்கிறதே 4 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இருக்குது. தூங்குறதுக்கே ரெஸ்ட்டே கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டுங்க. சாப்பாடு காலையில் எழுந்திரிச்சு கேட்டால் சாப்பாடெல்லாம் கிடையாது. 2 ப்ரெட்டு, ஒரு டம்ளர் வர காப்பி, அவ்வளோதான். இவங்க போய் பார்த்தா அங்கே சாப்பாடு ஒன்றும் செட் ஆகலைங்க. சாப்பிட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு அங்கேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீடியோவில் அனுப்பிச்சி விட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம், என்னால் இருக்க முடியாது, செத்து போயிடுவோம் நாங்கள், நீங்கள் உடனே எங்களுக்கு இந்தியாவை எப்படியோ பணத்தை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ வச்சு தான் நாங்கள் கொண்டு போய் கலெக்டர்கிட்ட எல்லாம் காமிச்சு.
தன்னுடைய மனைவியின் உயிருக்கு ஆபத்து இருப்பதை உணர்ந்த வசந்தாவின் கணவர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளார். பல போராட்டங்களுக்கு பிறகு ராஜேஸ்வரி மற்றும் வசந்தா இருவரையும் தன்னார்வலர்கள் பத்திரமாக வீடு கொண்டு வந்து சேர்த்தனர். பாதிக்கப்பட்ட மூவரை மட்டும்தான் இப்போதைக்கு காப்பாற்ற முடிந்தது என்றும் இன்னும் பலர் மீட்கப்படாமலே இருப்பதாக தெரிவிக்கின்றனர்.
அவங்க வந்து அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எதையுமே வந்து மக்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போய் சொல்லிடுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அவங்க இருக்கிற அட்ரஸையும் இவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் நம்பர் எதுவுமே கொண்டுட்டு வர முடியாத அளவுக்கு வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு செக் பண்ணி அனுப்புகிறாங்க. எல்லா தொழிலாளிகள்கிட்டையும் வந்து வெறும் பேப்பரில் சைன் வாங்கி வைக்கிறாங்க. அதில் என்ன எழுதி அவங்க வெளியிடுறதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை.
பெரும்பாலான குடும்பங்களில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து சம்பாதிப்பாங்க. இதுதான் சாதாரணமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு பெண்ணோட சம்பாத்தியத்தில் தான் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த குடும்பம் பல கஷ்டங்களை சந்திச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த கஷ்டங்கள்லேருந்து தன்னுடைய குடும்பத்தை மீட்டுறதுக்காக இந்த பெண்கள் வெளிநாடுகளுக்கு வீட்டு வேலைக்காக போகிறதும் அங்கே போய் இன்னும் கஷ்டங்களை அனுபவிக்கிறதும் உண்மையில ரொம்ப வேதனையாக இருக்கும்.
போலி ஏஜென்ட்டுகள் மூலம் தெரியாமல் போய் பலர் சிக்கிக் கொள்கிறார்கள் என்றும் இது எல்லாமே அரசாங்கத்தின் கவனக்குறைவால் ஏற்படும் விளைவுகள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் தன்னார்வலர்கள்.
மக்கள்கிட்ட வந்து உரிய தகவல் இல்லாமல் ரெக்ரூட் பண்ணுற எல்லா ஏஜென்ட்டையும் வந்து முக்கியமான நடவடிக்கை எடுக்கணும் தான் சொல்கிறோம். ஏன்னா இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டு எல்லாரும் நீங்கள் வந்து பார்த்தா இவங்க 3 பேர் தான் வந்திருக்காங்க, இன்னும் அங்கே எப்படி 20க்கு மேலே இருப்பாங்க. எங்கள்கிட்ட வந்ததில் வந்து இன்னும் 9 கேஸ் வந்து வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாதிக்கப்பட்ட ராஜேஸ்வரி குவைத்தில் தான் அனுபவித்த கொடுமைகளையும் இன்னல்களையும் மிகுந்த மனவேதனையுடன் தெரிவித்தார். உண்ண உணவின்றி இயற்கை உபாதைகளை கூட கழிக்க முடியாமல் பட்ட துன்பங்களை மனவேதனையுடன் சொல்கிறார் ராஜேஸ்வரி.
நான் போயிட்டு அந்த வீட்டில் நான் எவ்வளோ கொடுமையாக கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நான் பசி அப்படியே துடிப்பேன், அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே அந்த என்ன அப்படியே கை காலில் உதறல எடுத்துக்கும், அப்படியே கேராக இருக்கும், ஒன்றுமே முடியாது. அவங்க மிரட்டுவாங்க, அப்படியே பயங்கரமாக மிரட்டுறாங்க. என்ன இப்படி நிற்கிற இப்படி நிற்கிற, அந்த அரபியில் அப்படியே அவங்க வந்துட்டு ஸ்பீடாக இருக்கணுன்றாங்க. பாத்ரூம் கூட அந்த அர்ஜென்ட்டாக வந்துட்டால் கூட சரி, நாங்கள் அந்த 3வது மாடிக்கு போய் தான் போகணும் பாத்ரூம்னாலுமே. அது வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க முடியல. அப்படி குடித்தாலும் வயிற்ற பெரட்டின்னு தான் வருது எங்களுக்கு. அந்த 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் சாப்பாடே கிடையாது எங்களுக்கு. அந்த ஒரு டிக்காஷன் ஒன்று கொடுக்குறாங்க, அது அப்படியே குடிக்கும் போதே வாய் வழியாக வந்துடுது. அந்த மாதிரி இருக்குது எங்களுக்கு. இந்த ஆஃபீஸில் வந்த உடனே எங்களுக்கு அந்த வீட்டிலே இருந்திருக்கலாமேன்ற அந்த இதுதான் தோணுது. அவன் பொண்டாட்டியை கூட அப்படி பேசியிருக்க மாட்டான், அவன் அந்த மாதிரி பேசுகிறான். எங்களை ரொம்ப கீழ்த்தனமாக பேசிட்டான். ஒரு பொண்ணை வந்து ரொம்ப பச்சையாக பேசினான். அந்த என்ன சொல்கிறது, அந்த பொண்ணு கூட அழுதுருக்காது, நாங்கள் அவ்வளோ துடித்தோம் அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அங்கே நிறைய பொண்ணுங்கள் வந்து வர முடியாமல் இருக்காங்க.
தப்பிக்க நினைக்கும் பெண்களின் உடலை வெகுவாக பலவீனமடையச் செய்யும் மருந்துகளை ஊசியில் ஏற்றுவதாகவும் சொல்லப்படுகிறது.
என்னை மெடிக்கலுக்குன்னு கூட்டிகிட்டு போய் எனக்கு ஒரு ஊசியை நாங்கள் போட்டுவிட்டாங்க. அந்த ஊசியை போட்டதுலேருந்து எனக்கு வந்து கையெல்லாம் வந்து சரியாக தூங்கினோம்னா அப்போ வந்து கைங்கெல்லாம் மரத்து போயிடுது. அது என்ன ஊசின்னு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. நான் இனிமேல் தான் போய் அதை செக் பண்ணேன். அந்த ஊசினாலே எனக்கு ஏதோ ஒன்று ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதுக்கு வந்து அந்த ஆஃபீஸு, என்னை அனுப்புகிற ஏஜெண்ட்டு எல்லாம் தான் பொறுப்பு.
அமுதா என்பவர் தன்னுடைய கணவர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டதாலும் அதனால் ஏற்பட்ட கடனாலும் வேறு வழியின்றி வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு தனக்கு நேர்ந்த கொடுமைகளை கண்ணீர் மல்க விளக்கினார் அமுதா.
என் பேரில் வந்து 7 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க அந்த அரபிக்காரர்கிட்ட, அந்த ஆஃபீஸ்காரங்க. இந்த பணம் கட்டினா தான் நான் உன்னை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிட்டாங்க. அடித்து அந்த ஆஃபீஸில் பார்த்தா அங்கேயே என்னை அசிங்க அசிங்கமாக பேசி அங்கேயே அடிச்சிட்டானுங்க. அப்புறம் ரூம்லேயே இட்டு வந்து அடிச்சு வச்சுருந்தாங்க. வேலைக்கு இட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு தனி பங்களாவில் போய் பாயஞ்ச பங்களாவில் போய் என்னை மட்டும் தனியாக விட்டுட்டாங்க. அங்கே ஒரு ஃபுல்லாக இருந்தேன்.
வேலைக்காக செல்லும் தமிழர்கள் அங்கு பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுவது, கொத்தடிமைகளாக நடத்தப்படுவது போன்ற செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு போலியான ஏஜென்ட்டுகளை ஒழிப்பது. இல்லையெனில் கஸ்தூரி, ராஜேஸ்வரி, அமுதா போன்ற பலர் தொடர்ந்து பாதித்துக் கொண்டுதான் இருப்பார்கள்.
நம்ம வீட்டு பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போய் வீட்டு வேலை செஞ்சா அது நம்மளால ஏற்றுக்க முடியுமா? அதுலேயும் வெளிநாட்டுக்கு போய் வீட்டு வேலை செஞ்சா அது நமக்கு தானே அவமானம். இந்த பெண்களுக்கு நம்ம நாட்டிலேயே வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்க வேண்டிய கடமை அரசோடது. அரசாங்கம் தாய் உள்ளத்தோட இந்த பிரச்சனையை அணுகுனா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். இது KAG water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.